நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இ தமிழ் நியூஸினுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய திரு செந்தில் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன்.
சிறப்பு. இன்றைய தினம் நாடாளுமன்றத்துல மத்திய அமைச்சர் மத்தியிலும் திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் மத்தியிலும் பல காரசாரமான ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து நடந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. குறிப்பா dharmendra pradhan, ஒன்றிய அமைச்சர் தர்மே dharmendra pradhan அவர்கள் வந்து ஒரு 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 வார்த்தையை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். நீங்கள் எல்லாம் அநாகரிகம் உடையவர்கள் அப்படின்ற மாதிரி. இதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்த நிலையில ஆஹ் வாபஸ் வாங்கியிருக்கிறார் அந்த வார்த்தையை. தமிழகத்தில் தற்போது நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பல்வேறு இடங்கள்ல மத்திய அமைச்சருடைய உருவப்படத்தை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த சம்பவங்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவர் பேசுனது நியாய அநாகரிகமான வார்த்தை. அவர் பேசுனது அநாகரிகமான வார்த்தைன்னு வச்சுங்களேன். நம்ம ஆரம்ப காலத்துலேருந்தே இப்போ சொல்லிட்டு இருக்கிறோம், தேசிய கல்விக் கொள்கையை நம்ம ஏற்றுக்கல, தமிழக அரசு ஏற்றுக்கலைங்கிறத நம்ம நம்ம ஸ்டாண்ட்ல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. முதல்வரும் பாராளுமன்ற இது ச சட்டமன்றத்தில் பேசினாரு, அவர் பிரஸ்லையும் எல்லா வகையிலையும் பேசியிருக்கிறாரு அவர். அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் தெளிவாக நாங்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலை அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அது மும்மொழி கொள்கைங்கிற பிரச்சனை வருது, ஹிந்தி வருது இந்த விஷயங்கள்ல, இது தேவையில்லாத எங்களுக்கு எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும் அப்படிங்கிறதுல நம்ம கிளியராக இருக்கிறோம். இந்த நிலையில இன்னைக்கு திருப்பி அந்த அதாவது அந்த நிதி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி நம்மளுக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டு அதில் நம்ம கையெழுத்து போட்டால் தான் ரெண்டாயிரம் கோடி நம்மளுக்கு நிதி உதவி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த இஷ்யூ சம்மந்தமாக இன்னைக்கு நம்ம எம்பி பேசியிருக்கிறாங்க. எம்பி பேசுகிறப்ப தான் அவர் என்ன சொல்றாரு, அவங்க என்ன ஒரே ஒரு வார்த்தை தெளிவான சொல்லியிருக்காங்கன்னா, நீ தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நீ ரெண்டாயிரம் கோடி தருவேன், அதாவது நிதி உதவியை தருவோம் அப்படிங்கிறது வந்து ஜனநாயகத்துக்கு முரணானது, நியாயம் இல்லை. அதாவது உங்க கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிட்டாதான் பணம் கொடுப்போம் அப்படின்னு ஒரு ஒன்றிய அரசு இப்படி சொன்னீங்கன்னா அது நல்லா இல்லை, இது ஜனநாயகத்துக்கு முரணானது, நீங்க ஜனநாயகத்துக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க, நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் தமிழச்சி தங்கப்பாண்டியன் எம்பி பேசுறாங்க. ஸோ இதுக்கு பதில் சொன்னப்பதான் என்ன பண்றாரு dharmendra pradhan, ஒன்றிய அமைச்சர் என்ன தெளிவாக அவர் ஒரு வார்த்தையை என்ன சொல்றாரு, அநாகரிகமா நடந்துக்கிறாங்க தமிழக எம்பிக்கள்னு அவர் சொல்றாரு. சரி, ஒரு விஷயம் தமிழ தமிழ்நாடு வேணான்னு சொல்லிட்டாங்க, அதுக்கு மா ஆல்டர்னேட்டிவ் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் ஒரு மத்திய அரசு வந்து இதுதான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு இல்லை இல்லை நீ இதை தான் ஏற்றுக்கிட்டாதான் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறத வந்து எந்த விதத்துல நியாயம்?
இது ஒவ்வொரு விஷயத்துலயும் இருக்கு. இப்ப நீங்க சாதாரண விஷயம், இந்த பெரியார் அணை விஷயம் நம்மளுக்கும் கேரளாக்கும் ஓடிட்டு இருக்கு, மேகதாது பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல நீங்க இதே மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்ல முடியுமா? நீங்க இந்த விஷயத்த மேகதாது அணை கிடையவே கிடையாது அப்படின்னு நீங்க சொன்னாதான் உங்களுக்கு வந்து நிதி உதவி மத்திய அரசு தருவோம் அப்படின்னு வந்து கர்நாடகத்துக்கோ இல்லை நம்மளுக்கோ சொல்ல முடியுமா தைரியமா அவங்க? சோ கொள்கை ரீதியா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. இது ஒன்றிய அரசு புரிஞ்சிருக்கணும்.
இப்ப குறிப்பா ஒன்றிய அமைச்சர் இப்ப குறிப்பா ஒன்றிய அமைச்சர் அவர்கள் வந்து எதை குறிப்பிடுறார் அப்படின்னா, கடந்த ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி நீங்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறீர்கள், ஒரு எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க, பிஎம்சி பள்ளி திட்டத்திற்கு நாங்கள் இணைவோம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அதை சுட்டி காட்டுறாரு மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர்.
இல்ல, அதாவது கனிமொழி தெளிவா சொல்லியிருக்காங்களே, இல்ல நாங்க வந்தோம், பார்த்தோம், பேசணும், நாங்க ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றதுக்காக தான் நாங்க அன்னைக்கு வந்தோம். நாங்க கிளியரா சொல்லி எங்க ஸ்டாண்ட் என்னங்கிறத கிளியரா சொல்லிட்டு தான் வந்தோமே ஒழிய, பட் இவர் என்ன சொல்றாரு, நீங்க வாய்மொழியா இவங்க நாங்க ஏத்துக்கிறோம்னு சொன்னாங்க, பட் இப்ப திடீர்னு மாத்தி பேசுறாங்கிற மாதிரி அவர் தர்ம dharmendra pradhan சொல்றாரு. அது கிடையாது. பட் கனிமொழி அவங்க அன்னைக்கு அவங்க போனவங்க அவங்க தானே லெட் பண்ணி போனது, அவங்க தானே, அவங்க தலைமையில தான் போய் பார்த்துருக்குறாங்க. அவங்க கனிமொழி நாங்க வந்தது உண்மைதான், பார்த்தோம், பட் நாங்க தேசிய கல்விக் கொள்கையை நாங்க ஏத்துக்க முடியாதுன்னு நாங்க எங்க ஸ்டாண்டை தெளிவா தான் சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. பட் இதுல
அந்த அநாகரிகமானவர்கள் அப்படின்ற அந்த சொல்லாடலை வந்து அவர் குறிப்பிடும் போது கூட, யார் அந்த சூப்பர் முதலமைச்சர், அந்த சூப்பர் முதலமைச்சர் தான் ஒன்று ஒன்று கூறிவிட்டு பிறகு முன்னுக்கு பின் முரணாக செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு கூற்றையும் நாடாளுமன்ற அவையில வந்து பதிவு செய்திருக்கிறார். இந்த மாதிரியான சொல்லாடல்களும் வந்து அந்நியப்பட்ட சொல்லாடல்லாம் இருக்கு.
இது வந்து அரசியல் ரீதியான வார்த்தை, இது சூப்பர் முதல்வர்ங்கிற வார்த்தையெல்லாம் அரசியல் ரீதியான வார்த்தையை வந்து பாராளுமன்றத்துல பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. இது கொள்கை ரீதியான பிரச்சனை. தமிழக அரசு இதை ஏத்துக்கல. இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கப்ப ஒத்துக்கிட்டு போனோம், இப்ப திடீர்னு மாட்டோம்னு சொல்றாங்க. யார் அந்த சூப்பர் முதல்வர், ஏன் அப்படி திடீர்னு அன்னைக்கு அந்த முதல்வர் ஏத்துக்கிட்டாரு, வேண்டான்னு சொல்றது சூப்பர் முதல்வர் யாருன்னு கேட்கிற கேள்வி நியாயம் இல்லை. இது ஒரு இது அரசியல் ரீதியான விஷயம் கிடையாது, இது இது கொள்கை ரீதியான பிரச்சனை. இந்த விஷயத்துல தேவையில்லாத விஷயத்துல அதாவது பிட பிடிவாதமா இருக்குது மத்திய அரசு அப்படிதான் இப்ப எல்லாருக்குமே பாக்குறாங்க. இது இந்த ஒரு தேவையில்லாத விஷயம் தானே இது. அது கொள்ளும் தேசிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேணான்ட்டாங்க, ரைட், ஓகே, ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படிங்கிறத பேசி அடுத்த வேலையை பாக்குறத விட்டுட்டு விடாப்புடியா இருக்கணும் அப்படிங்கறத என்னது, ஜிஎஸ்டி ஏத்துக்கிட்ட நம்ம ஏன் தேசிய கல்விக் கொள்கை வேணாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை உட்காந்து பேசணும்ல நீங்க. இப்ப ஜிஎஸ்டி வேண்டாம் நம்ம சொல்லிட்டோமா? இல்ல மத்திய அரசு கொண்டாந்த எல்லா விஷயங்களும் நம்ம வந்து ஸ்டாண்டை ஏத்துக்கிட்டா இருக்கிறோம் இல்லையே. நம்மளுக்கு பிரச்சனையே ஹிந்தி தான், ஹிந்தி வேண்டாம்னு சொல்றோம். ஸோ அடிப்படையான சில விஷயங்கள்லாம் தேசிய கல்விக் கொள்கையில இருக்குது, அது நம்மளால ஏத்துக்க முடியாதுங்கிறத நம்மளுடைய ஸ்டாண்ட், அவ்வளவுதான். இதை வந்து மத்திய அரசு தான் உணர்ந்து செயல்படணுமே ஒழிய இதுக்கு மேல இதை என்ன இறங்கி வர முடியும்? நீங்க பணம் தர மாட்டேங்கிறீங்க, வேணும்.
குறிப்பா குறிப்பா அம்மையார் கனிமொழி அவர்கள் இந்த விவகாரத்தை ஒட்டி வெளிநடப்பு செய்த பிறகு பத்திரிகையாளர் மத்தியிலே அவர் சந்தித்த பிறகு ஒரு பிரஸ் மீட்டை ஒன்று வச்சாங்க. அதுல குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் ஒன்றிய அமைச்சர் dharmendra pradhan அவர்கள் வந்து தமிழகத்தினுடைய எம்பிக்களையும் தமிழக அரசையும் தமிழக மக்களையும் பொய்யர்கள் என கருதுகிறார் அப்படின்ற ஒரு கூற்றை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனால் dharmendra pradhan அவர்கள் வந்து இந்த எம்பிக்களை பார்த்துதான் வந்து நீங்க அநாகரிகமானவர்கள் அப்படின்ற ஒரு சொல்லாடலை வந்து பயன்படுத்தினாரு. ஆனால் லாபகரமாக வந்து அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து இது ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒட்டுமொத்த இந்த தமிழக மக்களையும் வந்து அவர் கொச்சைப்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? எப்படி நம்ம இதை புரிஞ்சுக்கிறது?
இல்லாம அவரு அந்த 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 சைட்ல நம்ம உட்கார்ந்துருக்க எம்பிஸை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு. இவங்க எல்லாமே வந்து முன்னுக்கு முரணா பேசுறாங்க, இவங்க வந்து ஒரு நேத்து ஒண்ணு பேசுறாங்க இன்னைக்கு ஒண்ணு பேசுறாங்கன்னு அவர் கையை காட்டி பேசுறப்போ நீங்க எம்பிக்களையும் அதே மாதிரிதான் தமிழகத்தை சேர்ந்தவர்களையும் ஏத்துக்கலாம், எப்படி வேணாலும் ஏத்துக்கலாம்.
ம் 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 ம்
அதை நீங்க நீங்க மாற்றி மாத்தி பேசுறீங்களே அப்படின்னு ஒருத்தர் சொல்றத நம்மளே எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனையே வந்து தமிழ்நாட்டு பிரச்சனை.
ம் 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 ம்
எங்களுக்கு தேசிய தேசிய கொள்கை கல்விக் கொள்கை வேண்டான்னு சொல்றது நாங்க தானே.
ம்
எம்பிக்கள் சொல்றாங்கன்னா நம்ம இல்ல, இது bjp ஸ்டாண்ட் அது அவ்வளவுதான். வேற யாராவது நல்லா பாருங்க, ஏடிஎம்கே ஏத்துக்கல, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏத்துல, காங்கிரஸ் எல்லாமே இந்த விஷயத்துல தெளிவா தானே இருக்காங்க.
ம் ம்
bjp மட்டும் தானே. நீங்க ஒட்டுமொத்தமா உள்ள எல்லா எம்பிக்கள் தானே இதுல வந்து இருக்கிறாங்க.
ம் ம்
நீங்க விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க, இதுல ஆட்டோமேட்டிக்கா மதிமுக இருக்குது அப்படின்னு பார்த்தாவே கிட்டத்தட்ட தமிழக மக்களை தானே அவர் சொல்றாரு, சொல்ற வார்த்தைகள்.
ம்
அப்புறம் ஏன் அப்படி நான் அப்படி சொல்லலைன்னு பிட பிடிவாதமா இருந்திருக்கலாமே, இல்லையே.
ம்
அவர் நான் இல்ல இல்ல உங்க மனசு கஷ்டப்பட்டுருச்சுன்னா அந்த வார்த்தையை வாபஸ் வாங்கிக்கிறேங்கிற சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே.
ம் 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 இப்ப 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 இங்க அரசியல் பண்றாங்களா திமுகவோட எம்பிக்கள் அப்படிங்கிற ஒரு கே- கூடுதலான ஒரு கேள்வி இங்க வந்து எழுப்பப்படுது.
சரி,
இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க வாபஸ் வாங்கிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை. அப்ப வாபஸ் வாங்கிட்டார் வாங்கி விட்டார் என்று சொன்னால் அவர் அந்த தவறை உணர்ந்து விட்டார், அந்த சொல்லினுடைய தீவிரத்தன்மையை உணர்ந்து விட்டார் என்றுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். குறிப்பா சில சில ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மத்திய சென்னையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்கள் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்தை எவ்வாறாக அவர் பேசினார் என்ற ஒரு கருத்தை நம்ம பார்த்தோம். மேலும் அவர் பொதுவாக மன்னிப்பும் கேட்டார். அதே தொடர்பு அதே மேலும் அதே தயாநிதி மாறன் அவர்கள் இங்க ஹிந்தி பேசக்கூடியவர்கள்லாம் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து டாய்லெட் கிளீனிங் பண்ணலாம் பண்றாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் அவர் வந்து உபயோகப்படுத்தினார். அப்போ அப்ப நம்ம ஒரு பகுத்து தானே பார்க்கணும். அவர் செய் அவர் சொன்ன அந்த சொல்லாடல் அவர் திரும்ப பெற்று விட்டார். அதை வந்து நம்ம எடுத்துக்கொண்டு இங்க வந்து அவருடைய உருவ பொம்மையை எரிப்பது, அதை வைத்து ஒரு அரசியல் செய்கிறார்களா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பா எழக்கூடியது தானே.
ரெண்டு விஷயம். இப்ப நீங்க வந்து தயாநிதி மாறன் பேசுனது பொது வெளியில பேசுன சில விஷயங்கள் நம்ம பேச வேண்டிய விஷயம்.
நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார்.
இல்ல இல்ல இப்ப நீங்க வந்து இந்த டாய்லெட் டாய்லெட்டுங்கிற ஒரு வார்த்தை சொன்னது வந்து அவர் அது வந்து பொதுவான ஒரு விஷயத்துல சொன்னார் அவர், புரியுதுங்களா?
நாடாளுமன்றத்திலேயே ஆஹ் டாய்லெட் ம் ம் ம்
dharmendra pradhan வந்து இனிமே பேசக்கூடாதுங்கிறதுக்கான விஷயம் தான் இது. இப்ப நம்ம அதை வந்து உடனே அவர் சொன்னாரு, ஆமா வாபஸ் வாங்கிட்டாரு, ஓகேப்பா அப்படிங்கறத பாராளுமன்றத்துல நம்ம ஏத்துக்கலாம். நீங்க சொன்ன விஷயங்கள் ரீச் ஆயிடுச்சு. நீங்க பேசி அடுத்த அரை மணி நேரத்துல தமிழகம் முழுவதும் இந்த வார்த்தைகள், அவர் சொன்ன வார்த்தை எல்லாத்துக்கும் போயிடுச்சு. பட் அது ஒரு ஒரு எதிர்ப்பு வந்துதான் நிற்கும். அது உடனே வந்து காம முடியாது. வார்த்தைகள், அந்த வார்த்தை அநாகரிகமான எம்பிக்களா இருக்கட்டும், ஆனா தமிழக எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள், தமிழக மக்கள் அநாகரிகமானவர்கள்ங்கிற வார்த்தை ரெண்டுமே அது ஒரு ரீச் ஆகி போச்சு. ஒரு எதிர்ப்பு வந்து தான் நிற்கும். உடனே வந்து எல்லாம் உடனே வாங்க, எல்லாம் உட்காருங்க, எல்லாம் அமைதியாகன்னு சொல்ல முடியாது. இந்த விஷயத்துல அரசியல் அவங்க பண்ற மாதிரி நம்மளும் பண்ணி தானே ஆகணும்.
குறிப்பா முதலமைச்சர் அவர்களும் இந்த விவகாரத்துல கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆஹ் குரு அதாவது மன்னரை போல அவர் வந்து நினைத்து கொண்டாரா இந்த ஜனநாயக நாட்டை அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் மேற்கோள் காட்டியிருக்கிறாரு. மேலும் திரு அண்ணாமலை, பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்கிறாரு. எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு செஞ்சிருக்கிறாரு. dharmendra pradhanஐ வந்து கேள்வி கேட்கக்கூடிய திமுகவினரை பார்த்து ஒரு மூன்று கேள்வியை நான் முன்வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பதிவை நான் வாசிக்கிறேன், அதுக்கு உண்டான விளக்கத்தை நீங்க கொடுங்க. ஆஹ் திமுகவினர் நேர்மையற்ற நாகரிகமற்றவர்கள் என்று மத்திய அமைச்சர் ஆஹ் dharmendra pradhan அவர்கள் சொன்னதில் என்ன குறை கண்டீர்கள்? உண்மையை தானே சொல்லியிருக்கிறார். இரண்டாவது கேள்வி, மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளிப்பது செயல்படுகிறோம் என்று முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார். அது எந்த மக்கள்? உங்கள் மகன், மகள், மருமகள் தனியார் சிபிஎஸ்இ மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடத்தும் ஊட உங்கள் கட்சியினரும் உங்கள் உறவினர்களா அப்படின்ற மாதிரி கேட்கிறார் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அப்புறம் யார் அந்த சூப்பர் முதல்வர் அப்படின்ற கேள்வியும் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் மூன்று கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காரு. நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அவருடைய எக்ஸ்தல பதிவுல. ஆஹ் எப்படி பாக்குறது?
இல்ல பஸ், இதுல இந்த ஒரு விஷயம் தம்பி, அண்ணாமலை வந்து அரசியல் பண்றாரு. அது அதாவது இந்த பிரச்சனை வந்து இந்த மாநில கல்விக் கொள்கைக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கான பிரச்சனை இது. சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் நடத்துறவங்க இதெல்லாம் வந்து கட்டாயம் கிடையாது. நம்ம பேசுற விஷயங்கள் அடித்தட்ட மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மா உள்ள மக்கள் படிக்க வேண்டிய மா மாநில அரசு பள்ளிகளுக்கான பிரச்சனையை தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். தேசிய இது சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறவங்க அங்க போய் சே சேர்றவங்களாம் நம்ம விருப்பத்துல போய் சேர்றது கட்டாயம் கிடையாது. புரியுதுங்களா? இப்ப நீங்க நீங்க சாதாரண நீங்க வந்து ஸ்டேட் போர்டு ஸ்கூல்ல படிக்கிற பசங்க ஒண்ணும் இல்லாதவங்க தான் படிக்கிறான். இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு போறவங்க எல்லாமே நான் விரும்பி என் பிள்ளைய போய் சேர்க்கிறேன். இந்த ஸ்கூல்ல இவ்வளவு ஃபீஸுன்னு தெரிஞ்சுதான் நான் சேர்க்கிறேன். இப்ப நீங்க எது ஸ்டேட் போர்டில் உள்ள ஸ்கூல்ல உள்ள ஃபீஸ் எவ்வளோன்னு எனக்கு தெரியும், என்னால முடியுமான்னு தெரியும், நான் அதுக்கு போராடுவேன். பட் இதே ஒரு பெரிய ஸ்கூல்ல உள்ள சிபிஎஸ்சி ஸ்கூல்ல உள்ள ஃபீஸு என்னைக்காவது போராட்டம் நடந்திருக்கா?
ம், ம், ம்.
எங்குமே நடக்கல. நீங்க அதனால இது மாநில கல்வி கல்விக் கொள்கைக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கான பிரச்சனை இது.
ம்.
இது அதே புரிஞ்சுக்கணும்.
ம்.
முதல் அண்ணாமலை ஒரு விஷயம். ரெண்டாவது அவர் அவரு வந்து அரசியல் பண்ண, அதான் சொன்னேன் சார், யார் அந்த சார் அப்படின்னு அரசியல் பண்ணவங்க தான்.
அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல. ம்.
ஆமா, அண்ணா யூனிவர்சிட்டியில. இப்ப இதே மாதிரி அந்த ஒரு வார்த்தை, யார் இந்த சூப்பர் முதல்வர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவரு புடிச்சுக்கிட்டாரு அவரு, புரியுதுங்களா?
ம். ம், ம், ம்.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நேத்து ஒண்ணு பேசுவார், இன்னைக்கு ஒண்ணு பேசுவார். ஏங்க ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்றாரு, bjp கூட்டணிக்காக நாங்கெல்லாம் சில சில பேர் தவம் தவம் காத்து நிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாரு.
ஆமா. முன்பு தீண்டத்தகாத கட்சியாக இருந்தோம் அப்படின்னு அப்படி ட்ரீட் பண்ணவங்க, நாங்க வந்து இப்போ ஒரு இன்றியமையாத ஒன்றாக ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா வளர்ந்திருக்கோம் அப்படின்றாரு.
ஆஹ் இருந்தது, நாங்க வந்து இன்னைக்கு வளர்ந்துருக்கோம் வளர்ந்துருக்கோம்னு சொன்னவரு சொன்னவர் எடப்பாடியையும் அதிமுகவையும் டைரக்டா பேசினாரு.
ம். ம்.
அடுத்த நாள் என்ன சொல்றாரு, என்னங்க அண்ணாமலை இது அதிமுக நான் சொன்னேன்னா நீங்க டிபேட் பண்றதுக்காக நான் வந்து காரணமா, நானும் எடப்பாடி தான், நானும் எடப்பாடி அண்ணனும் தான், நாங்க தான், நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் டெய்லி ஏதாவது பேட்டி கொடுத்துட்டு இருக்க முடியுமான்னு ஒரு வார்த்தை ப்ரெஸ்ஸை பார்த்து கேட்கிறாரு.
ம், ம். ம்.
இதே மாதிரி வார்த்தை தான் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பத்தி பேசியிருக்காரு, அடுத்த நாள் மாத்தி பேசியிருக்காரு.
ம், ம். ம். ம்.
அதனால நீங்க இந்த விஷயத்துல அண்ணாமலைய வந்து ஒரு பெரிய சீரியஸா எடுத்துக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
ம், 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 ம்.
ஆமா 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 இது வந்து அவரு டேரிங்கா பேசியிருக்காரு இது பாராளுமன்றத்துல. இப்ப அவரே அந்த ஒரு வார்த்தை என்ன சொல்லிட்டாரு, இல்ல இல்ல நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அது அவங்களுக்குள்ள பிரச்சனை. இது அண்ணாமலை இதுல வந்து என்ன இதுல அவர் செய்ய போறாருன்னு எனக்கு தெரியல. இதுல எதுக்கு அவரு தலையிடுறாருங்கிறது தெரியல.
இப்ப இந்த மாநில கல்வி உரிமை சம்பந்தமாக கூடுதலாக ஒரே ஒரு கேள்வியை மட்டும் முன்வைக்கலாம்னு நான் விரும்புறேன். ஆஹ் குறிப்பா இந்த கல்விக் கொள்கை விவகாரத்துல சென்ற ஆண்டே வந்து பிஎம்சி திட்டத்துல வந்து நம்ம ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறோம். அதெல்லாம் ஒரு புறம், ஒரு புறம் இருந்தாலும் கடந்த ஆகஸ்ட் மாதமே மத்திய அரசிற்கு ஒரு கடிதம் ஒன்று அப்போதைய தலைமை செயலராக இருந்த சிவதாஸ் மீனா அவர்கள் அனுப்பியிருந்தார். குறிப்பாக நீங்கள் வந்து பெண்டிங் பேலன்ஸ் தர வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி கடந்த ஆண்டே ஆகஸ்ட் மாதமே வந்து அவர் இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை வந்து குறிப்பிட்டு இந்த நாங்கள் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள இயலாது, இந்த நிதியை நீங்கள் விடுவீங்கள் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கடிதத்தை எழுதுன்னு பாக்குறோம். அதுக்குண்டான ரிப்ளை நமக்கு வரல மத்திய அரசிடமிருந்து.
ஆமா,
சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அரசியல் விமர்சகர்கள் ஒரு பரந்துபட்ட சிந்தனையோட ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இதை வந்து நீங்க பொலிட்டிசைஸா ஆக்காம நீங்க அப்போதே நீங்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி இருந்தால் அது சில கால தாமதம் எடுக்கலாம், மூன்று மாதமோ ஆறு மாதமோ எடுத்திருக்கலாம். அந்த உச்சநீதிமன்றத்தை நாடி அதற்குண்டான நமது நிதியை வந்து நமது உரிமையை நம்ம பெறதை விட்டுவிட்டு திமுக அரசு இந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியை வந்து டைவர்ஷன் பாலிடிக்ஸாக கன்வெர்ட் பண்ணுவதற்காக இந்த மும்மொழி கொள்கையை வந்து கையில எடுக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பரவலா வைக்கப்படுது. இதை லைவா வைக்கிறதுக்கான காரணமும் அதானா?
இல்ல கண்டிப்பா ஒரு விஷயம், இது வந்து பாலிசி டெசிஷன் விஷயங்கள்ல வந்து உச்சநீதிமன்றம் தலையிடவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த ஒரு அதாவது ஒரு திட்டம் அது வந்து பாராளுமன்றத்துல ஒரு திட்டத்துக்கான நிறைவேற்றுச்சுன்னா அது விஷயமா நம்ம வந்து கோர்ட்டுக்கு போகவே முடியாது.
ம். ம். ம்.
உச்சநீதிமன்றம் நீங்க ஒண்ணும் இல்லைங்க, உச்சநீதிமன்ற விஷயத்துல இப்ப கவர்னர் விஷயத்துல என்ன முடிவு எடுத்துட்டாங்க?
ம், ம். ம். ம்.
கவர்னர் நம்மளுடைய மசோதாக்களை நிறுத்தி வைக்கிறாரு, அதுக்கு காரணமே சொல்லலை, அவரு திருப்பி அனுப்புறாரு, அதுக்கு ஒரு காரணம் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம்.
உச்சநீதிமன்றம் தலையிட்டு இது வரைக்கும் என்ன நடந்துருச்சு?
ஆனா எழுவர் விடுதலை வந்து உச்சநீதிமன்றம் கூறி எழுவரை விடுதலை செய்தாங்கல்ல.
இல்ல, அது நீங்க ஜட்ஜ்மெண்ட், அந்த ஜட்ஜ்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ணி இன்னொரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போறாங்க, அது வேற விஷயம்.
ம். ம்.
பட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் சம்பந்தமான விஷயத்துக்கெல்லாம் பாராளுமன்றம் போக முடியாது, உச்ச நீதிமன்றத்துக்கு போக முடியாது.
ம். ம், ம்.
காரணம் என்ன, இது பாலிசி டிசிஷன், இது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கு எதிரான எது, இது உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றத்துக்கும் நம்ம போகவே முடியாது.
ம். ம், ம், ம்.
இது எல்லாமே பாராளுமன்றத்துக்கான ஒரு விஷயம்.
ம்ஹ்ம். ம்.
இல்லைன்னா கண்டிப்பா மத்திய அரசு போய், இது தமிழக அரசு போயிருக்குமே.
ம், ம்.
நீங்க ஒரு பொறுமையா இருந்து தானே வேற வழி இல்லாம கவர்னருக்கு போனாங்க. கவர்னர் விஷயத்துல எவ்வளவு பொறுமையா இருந்தோம் நம்ம. கவர்னர் ரவி வந்து ஆரம்பத்துல இருந்து என்னென்ன விஷயங்கள் நடந்தது, திடீர்னு ஒரு பையன் மார்னிங் என்ன பண்ணாரு, செந்தில் பாலாஜியை அவரு வந்து நீக்கிறாருங்க.
ம்.
அவரால் பண்ண முடியுமா முடியாதான்னு அவருக்கு தெரியாதா?
ம்.
அவரு என்ன பண்ணாரு, திடீர்னு மத்திய அமைச்சர் இது அமைச்சரவையில இருந்து செந்தில் பாலாஜி நீக்கம்னு அவர் சொல்றாரு.
ம்.
அடுத்த ஒன் ஹவர்லயே அதை வாபஸ் வாங்குறாரு.
பிறகு வாபஸ் வாங்குனார். ம். ம்.
புரியுதுங்களா? இந்த மாதிரி நடந்துகிட்ட விஷயத்துக்கே நம்ம உச்சநீதிமன்றம் போய் இது வரைக்கும் ஒரு தீர்வு காண முடியல.
ம். ம், ம்.
பட் தேசிய கல்விக் கொள்கை விஷயத்துல முழுக்க முழுக்க பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை, ஆமா தீர்மானத்தை சேலஞ்ச் பண்ணி உச்சநீதிமன்றத்துல நம்ம போகவே முடியாது.
பாலிசி டிசிஷன். ம். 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 ம், ம்.
நம்மளுடைய மனு உடனடியா தள்ளுபடி செய்யப்படும்.
ம், ம். ம், ம்.
அதனால மத்திய தமிழக அரசுக்கு தெளிவா தெரியும், அதனாலதான் அவங்க போகல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம், ம். ம், ம். இப்ப எதிர்க்கட்சிகள் பரவலா இந்த விவகாரத்துல கேள்விகள் முன்வைக்கிறாங்க. என்னன்னா, நாங்கள் அதிமுக ஆட்சியில இருந்தபோது எங்களை வந்து அடிமை அரசு என்று கூறினீர்கள். ஆஹ் நீங்க முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பது காலகட்டத்துல. அப்போ நாங்க வந்து உ- உரிமைக்காக போராடணும் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல. காவிரி நடுவர் மன்றம் அமைப்பதற்கு அது அப்போ வந்து நாங்க இருபத்தி ரெண்டு நாள் நாடாளுமன்றத்தை முடக்கணும், அந்த அளவுக்கு நாங்க வந்து செயல்பட்டோம். மத்திய அரசுக்கு வந்து அந்த அளவுக்கு நாங்க அழுத்தம் கொடுத்தோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் அதனோட கூட்டணி கட்சிகளும் வந்து என்ன செயல்படுகிறது, இந்நேரத்துக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் மக்கள் மத்தியில கொண்டு போயிருக்கணும், ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கியிருக்கணும் நாடாளுமன்றத்துல, அதை செய்ய தவறிடுச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்களே.
இல்ல இல்ல பட் அப்ப அந்த அப்படி அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா நீங்க டங்ஸ்டன் விஷயத்தை எடுத்துங்க, மத்திய அரசு டக்குன்னு வாபஸ் வாங்குனுச்சா இல்லையா?
ம்.
நீங்க தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எங்க இந்த இப்படி ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பை தமிழக அரசு இது வரைக்கும் நடந்தது இல்லைங்க. நீங்க கோ பேக்குன்னு சொல்லிட்டு இருந்த கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு இருந்தவர் கெட் அவுட் மோடின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு தமிழக அரசு அளவுக்கு அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா மத்திய அரசு எதிர்த்து பண்ணிச்சுன்னு நினைக்கிறீங்களா நீங்க? அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. தமிழக அரசு பாலிசி விஷயங்கள்ல மத்திய அரசுடைய கடுமையான அழுத்தம். நீங்க ஒண்ணும் இல்லைங்க, ரெண்டாயிரம் கோடி நீங்க மிக கடுமையான நெருக்கடி, நிதி நெருக்கடியில இருக்கு தமிழக அரசு. ஆனாலும் அதுல தெளிவா சொல்லிட்டாரு முதல்வர். என்ன சொல்லிட்டாரு? பத்தாயிரம் கோடி நீங்க கொடுக்கறதா இருந்தா கூட நான் ஏத்துக்க மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கை விஷயத்துல நோ காம்ப்ரமைஸுங்கிறதுல தெளிவா இருக்காரு. நீங்க ஒரு விஷயம், நீங்க நீங்க அதானி விஷயத்துல காம்ப்ரமைஸா போயிருந்தோம்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி விஷயத்திலேயே நம்ம வந்து நெருக்க கடுமையான நெருக்கடிக்கு வந்திருக்காது, ஈடி வந்திருக்காது. ஒரு விஷயம் என்ன, நீங்க நீங்க அதானியோடைய மீ மின் கொள் கொள்முதல் விஷயத்திலேருந்து எல்லாமே நம்ம எதிர்த்ததுனாலதான் நம்ம வந்து அதை உடனே என்ன பண்ணோம், நம்ம அவருடைய அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணோம். பிரச்சனை
ஸ்மார்ட் மீட்டரை கூட டெண்டரை வந்து ரத்து செஞ்சாங்க.
அதே தான் அதே தான் நான் சொல்றேன். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே கடுமையா எதிர்த்ததுனாலதான் இன்னைக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கடுமையான நெருக்கடி வந்துகிட்டே இருக்குதுப்பா. புரியுதுங்களா நீங்க? அதனால அதிமுகவுடைய பாலிசி விஷயங்கள் வேற, திமுக இப்ப இருக்கிற நெருக்கு நெருக்கடியான நிலைமையிலையும் மத்திய அரசுடைய எல்லா விஷயத்தையும் எதிர்க்கணும்னு இல்லை, நீங்க எல்லாத்துலயும் அப்படி இல்லை அவங்க, புரியுதுங்களா? நீங்க சில விஷயங்கள்ல நிறைய எதுக்குறாங்க, சில விஷயங்களை அனுசரிச்சு தான் போறாங்க. நீங்க கவர்னர் விஷயத்திலேயே கவர்னர் எப்படி நடந்துக்கிறாருன்னு தெரிஞ்சும் புரோட்டோகால் அவங்க மெயின்டைன் பண்ணி தானே இருக்கு தமிழக அரசு. அதனால நீங்க அப்படியெல்லாம் நம்ம ஒண்ணு கம்பேர் பண்ணி பண்ணவே முடியாது. அதிமுக சூழ்நிலை வேற, திமுக சூழ்நிலை வேற.
ஓகே, இறுதியான ஒரே ஒரு விவகாரம், குறிப்பா அதிமுகவுல பல உட்கட்சி விவகாரங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பல முன்னாள் அமைச்சர்கள் சக முன்னாள் அமைச்சரை வந்து மேடையிலேயே ஒரு பகிரங்க மிரட்டல் விடுவது, இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்து வந்த மாதிரி இருக்கு. நேற்றைய தினம் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் வந்து தங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய சேர்மன்கள் இவர்களை எல்லாம் முன்னிலையில வந்து ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தினாரு. பல தரவுகள்லாம் கேட்கப்பட்டதாக நம்ம செய்திகள்லாம் வந்து பார் பார்த்தோம் பார்த்தோம் நம்ம. இதுல இப்ப என்னென்ன மாதிரியான சவால்கள்லாம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்து கொண்டிருக்கிறது? குறிப்பா காரியகர்த்தாக்கள் தான் தோன்றித்தனமாக அவரவர்கள் வந்து ஒவ்வொரு கோஷ்டியாக பேசக்கூடிய ஒரு காட்சிகள் நம்ம பார்க்கிறோம். எப்படி பாக்குறீங்க?
இல்ல உண்மைதான். நீங்க சொன்னது வந்து அந்த ஆய்வு கூட்டம் நடத்திருந்தார் வீடியோ கான்பரன்சிங்ல வந்து ஒரு எண்பத்தி ரெண்டு மாவட்டங்கள், அதாவது அதிமுக கட்சி, அம்மா அதிமுக கட்சி ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் இருக்கு.
எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர் எஸ் எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர். ம்
அந்த எண்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் நிர்வாகிகளையும் நேற்று வீடியோ கான்பரன்சிங்ல நடத்தினாரு, மீட்டிங் நடத்தினாரு.
ம் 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 ம்
பட் இன்னைக்கு வந்து அதிமுக மிகப்பெரிய சவால் உட்கட்சி பிரச்சனை தான்.
ஓ.
நீங்க பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் விஷயம் இன்னும் அப்படியே நிக்குது. இந்த இடையிலே விருதுநகர்ல தான் நீங்க சொல்றது.
ம், ம்.
கே கேடி ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்றாரு?
ம்.
டேரிங்கா பேசுறாரு. யாரை எதிர்த்து பேசுறாரு?
மஃபாய் பாண்டியராஜன்.
ஆமா, மாஃபா வந்து டேரிங்க, நீ உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு கேக்குறாரு. நீ ஆவடியில நின்று ஜெயிச்சவன் திருப்பி எதுக்கு நீ விருதுநகர் வர்ற அப்படின்னு ஓப்பனா பேசுறாரு. புரியுதுங்களா?
ஆஹ் நேத்து வந்து மாஃபா பாண்டியராஜன் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அமைச்சரவையில இடம் கொடுத்தார், பள்ளி கல்வித்துறை அமைச்சராக அமர வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். நேற்று வந்து தேமுதிகவிலிருந்து வந்தவர்.
இல்ல இல்ல அது உண்மைதான் நீங்க. பட் அவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு விருதுநகரை நீ வந்து ரெண்டா ஷேர் பண்ணி எனக்கு ரெண்டு மாவட்ட செயலாளர் கேட்கிறாரு அவரு. யாரு?
ஓ
மாஃபாயா கேட்கறது வந்து ரெண்டு மாவட்ட ரெண்டு தொகுதியை பிரிச்சு ஒரு மாவட்ட செயலாளரா கேட்கிறாரு. அதுக்கு கோவப்படுறாரு. காரணம் என்னன்னா, நான் தான் கிட்டத்தட்ட மூன்றரை நாலு வருஷமா நான் தான் செலவு பண்ணிட்டு இருக்கேன் இந்த மாவட்டம் முழுவதும். அது நியாயம் தானே. அவர் சைடு பாத்தீங்கன்னா அது நியாயம். உங்க ஆவடியில இருந்தீங்க, அரசியல் பண்ணீங்க, அப்படியே அமைதியா இருந்தீங்க. அவரு திடீர்னு ஒரு நாள் பைன் பண்ணி ஓபிஎஸ்ட போயிட்டார்ல. இந்த பிரச்சனை வர்றப்போ நீங்க இபிஎஸ் இருந்தவர் ஒரு நாள் திடீர்னு ஓபிஎஸ் போயிட்டாரு.
பாண்டியராஜன் கூவத்தூர் விவகாரத்தை ஒட்டி.
ஆஹ் அது அந்த அதெல்லாம் அவர் கம்பேர் பண்ணி சொல்றாரு. அதனால மூன்று நாலு வருஷமா நான் தானே இந்த மாவட்டத்தை செலவு பண்ணிட்டு இருக்கேன், நல்லது கெட்டது பார்த்துட்டு இருக்கிறேன். இப்ப நீங்க திடீர்னு வந்து ரெண்டு தொகுதியை பிரிச்சு எனக்கு மாவட்ட செயலாளர் கேட்டீங்கன்னா என்ன நியாயம்? ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாரு. அந்த ஒரு விஷயம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா மதுரையில இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்குது. செல்லூர் ராஜுக்கும் உதயகுமாருக்கும் ஒத்தே வரல. ராஜன் செல்லப்பா அவரும் தனியா இருக்காரு. வந்து மூணு கோஷ்டியா நிக்குது அங்க. நீங்க தேனி மாவட்டம்லாம் வந்து இன்னும் ரொம்ப சொல்லவே முடியாது, ரொம்ப மோசமா இருக்குது அங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைகள் நிறைய இருக்குது. நீங்க தென் மாவட்டங்கள்லாம் ரொம்ப வீக்கா இருக்குது அதிமுக. அதுதான் நேற்று எடப்பாடி வந்து டைரக்டாவே பேசுறாரு. என்ன சொல்றாரு, சில மாவட்டங்கள் எல்லாம் திமுக அமைச்சர்களோட ரகசிய தொடர்புல இருக்கிறீங்க, எனக்கு தெரியும் தெரியும்னு சொல்றவரு கட்சி விட்டு நீக்கணும். ஜெயலலிதா காலம்னா நடந்திருக்குமா அது? இந்த வார்த்தை பேசுவாங்களா?
அந்த அளவுக்கு பலகீனப்பட்ட நிலையில தான் இருக்குன்றீங்க.
நூறு சதவீதம் உண்மை. அவரால் ஒண்ணும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறாரு அவரு. அதனால ஒரு இந்த உள்ள உட்கட்சி பிரச்சனையெல்லாம் சமாளிக்கிறதுக்காக ஒரு ஆய்வு கூட்டம்ங்கிற மாதிரி ஸோ மேக்கப் பண்றாரு. இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில அவர் என்ன சொன்னாரு, டூர் போறேன்னு சொல்லியிருந்தாரு. எப்ப சொன்னாரு? பிப்ரவரின்னாரு, மார்ச்னாரு, ஏப்ரல்ன்றாரு. இப்ப என்ன சொல்லியிருக்காரு, ஜூன் ஜூலைல நான் எல்லா தொகுதிக்கும் டூர் வருவேன்னு சொல்லியிருக்காரு. காரணம் என்னன்னா உட்கட்சி பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவர்கள் டூர்லாம் பண்ண முடியாது. புரியுதா? முத கூட்டணி வந்து அதிமுகவும் bjp கூட்டணி கன்ஃபார்ம், அதுல மாற்றமே இல்லை. அந்த விஷயத்துல அவரு பெரிய ஃபெயிலியர் ஆக போகுது அவருக்கு. அவரை தவிர்த்து அதிமுக உருவாக்கி bjp கூட்டணி வைக்க போகுது, அதில் ஒரு மாற்றம் இல்லை.
ம், ம்.
இதுதான் தற்போதைய நிலையா இருக்கு. அதனால இப்படி ஒரு இருக்கு.
இப்போ இப்ப அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கிறது அந்த விவரிச்சீங்க, அது உள்கட்சியினுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக.
சொல்லுங்க.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல் அதிமுகவினுடைய இந்த சரித்திரத்துல, குறிப்பா இது டூ ஆர் டை மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, எப்படி பாக்குறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் அவர்கள் என்ன மாதிரியான யுக்தியை கையாளுவார்? இப்ப நீங்க சொல்றீங்க பிஜேபியுடன் தான் வந்து அவர் கூட்டணி வைப்பார் உறுதி ஏறத்தாழ அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, கடந்த பிரஸ் மீட்டை மையப்படுத்தி நினைக்கிறேன் என்னுடைய அனுமானப்படி. அப்படி இருக்கும் பட்சத்துல பிஜேபியோடு சேர்ந்தால் எப்படி வட மாநிலங்களிலே மகாராஷ்டிராவில உத்தவ் தாக்கரேக்கு நேர்ந்தது போல, அஜித் பவார் அதாவது சரத் பவார் அவருக்கு நேர்ந்தது போல, இன்னும் எத்தனையோ காங்கிரஸ் கட்சியில நம்ம பார்க்கிறோம் உடைத்த காட்சிகளை, இதெல்லாம் வந்து எடப்பாடியார் கருத்துல கொள்ள மாட்டாரா? தங்களுடைய கட்சியும் இவ்வாறாக வந்து நடந்துரும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கணிக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்லை, வேற வழியே இல்லையே. அதிமுக யாரும் இல்லையே. அது விஜயை ரொம்ப பெருசா நம்பினாரு, நம்பிக்கிட்டு இருக்காரு. விஜய் பொறுத்த வரைக்கும் அவங்க சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்ஹும்.
காரணம் என்னன்னா, அவர் முதல் தேர்தல், அவருக்கு அவர் தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டியை அவர் காட்ட வேண்டிய கட்டாயம், தன்னுடைய பலத்தை காட்ட வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாரு.
ம்.
அதனால அவரு நூறு சதவீதம் அதிமுகவோட கூட்டணி, அதாவது பெரிய கட்சிகளோட கூட்டணி வாய்ப்பு இல்லை.
ம். ம். ம்.
விஜயோட ஸ்டாண்ட் அப்படிதான். அதை தான் அது பிரசாந்த் கிஷோர் தெளிவா சொல்றாரு.
ம்.
ஏன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய்க்கு வந்து முக்கியமானது. அவர் அட்லீஸ்ட் மினிமம் நான் வந்து எதிர்கட்சியா அளவுக்காவது நான் வந்து வளர்ந்துட்டேன் அப்படிங்கிறத அவர் காட்ட வேண்டிய கட்டாயத்துல அவர் இருக்கிறார் விஜய்.
ம். ம்.
ஸோ அதனால அதிமுகவுக்கு வேற வழியே இல்லையே.
ம். ம்.
இன்னைக்கு சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி வேணாம் வேண்டுமேனால் அவரோட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
வேற யாருமே இல்லையா அவங்களுக்கு? வேற யார் இருக்கா? திமுக கூட்டணில இருந்து ஒருத்தர் வெளியே போகணும்
இப்ப நீங்க சொல்வது இப்ப நீங்க சொல்வது போலயே இப்ப அதிமுகவுடன் அண்ணா bjp கூட்டணி வைக்கும் பட்சத்துல இப்ப இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்த களம் போல இது வந்து அமைஞ்சிராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே பாமக, தேமுதிக தேமுதிக இடம்பெறவில்லை, பாமக இடம்பெற்றது, bjp இடம்பெற்றது, இன்னும் சில கட்சிகள் வந்து இடம்பெற்றாங்க. அப்படி இருந்த சூழ்நிலையிலே வந்து கிட்டத்தட்ட மூன்றரை சதவீதத்துல ஆட்சியை இழந்தாங்க அதிமுக திமுகவிடம். அப்போ ஒரு கடும் போட்டி தரக்கூடிய ஒரு நிலைமை தானே ஏற்படும்.
இல்லை. அப்போ வந்து நீங்க ஓபிஎஸ் ஒன்னா இருந்தார்ல உங்களுக்கு, அதுக்கப்புறம் தானே உங்களுக்கு பிரிஞ்சாரு அவரு, புரியுதுங்களா?
ம். ம், ம்.
அதனால ஓபிஎஸ் வந்து கண்டிப்பா ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி. இப்ப நீங்க தென் மாவட்டங்கள்ல வந்து இதுவரையும் சூழ்நிலையில எம்பில எல்லாம் டெபாசிட் போயிருக்கா அதிமுக. இந்த இந்த முறை போயிருக்கு.
கன்னியாகுமரி, தேனி, ராமநாதபுரம் மாவட்டம்.
ஆமா, ஆறு ஆறு தொகுதிகள்ல டெபாசிட் போச்சு, புரியுதுங்களா?
ம், ம்.
காரணம் என்னன்னா ரொம்ப வீக்கா இருக்குது. அது குறிப்பா சொல்லணும்னா முக்குலத்தோர் பெல்ட்ல வந்து அவங்க தென் மாவட்டங்கள்ல ரொம்ப வீக்கா இருக்காங்க. காரணம் சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ்ன்னு தொடர்ந்து அவரை வந்து முக்குலத்தோர் இடத்தை சேர்ந்த தலைவர்களை ஒதுக்குறாரு எடப்பாடிங்கிற ஒரு ஆதங்கம் அவங்களுக்கு இருக்கு. அது இன்னும் ஏன்னா பாராளுமன்ற தேர்தலையே அந்த அளவுக்குன்னா நீ ஆறு தொகுதிகளை டெபாசிட் இல்லைன்னா ஆறு கிட்டத்தட்ட எத்தனை பாருங்க, எத்தனை தொகுதி, ஒரு ஒரு ஆறு இன்ட்டு ஆறு போடுங்க, முப்பத்தாறு தொகுதிகளை டெபாசிட் போகுது அதிமுக.
ம். முப்பத்தாறு. முப்பத்தாறு தொகுதி.
பாராளுமன்ற இப்ப ரொம்ப மோசமா இருக்கு நிலைமை. ஸோ அதனால மிக கடுமையான ஒரு சவால் தான் எடப்பாடிக்கு. அவர் வந்து போன முறை அறுபத்தஞ்சு அறுபத்தாறு தொகுதி ஜெயிச்ச மாதிரி இந்த முறை அதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தற்போதைய நிலையை சொல்றேன். அதனால அதிமுகவுடைய சூழ்நிலை மிகவும் பரிதாபமாக தான் இருக்குது. எடப்பாடி என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத மிகப்பெரிய ரெண்டாம் கட்ட தலைவர்களுடைய மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. காரணம், ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க எம்எல்ஏ வாங்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன செய்ய போறாரு எடப்பாடி அப்படிங்கிறதுனாலதான் அட்லீஸ்ட் பொருளாதார ரீதியாகவும் அடுத்தடுத்த வழக்குகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக நம்ம bjp யோட போனாவது நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமா இருக்கு.
அப்படி அதிமுக ஃபாலிங் ஃபோர்ஸா இருக்கிற பட்சத்துல அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, எந்த கட்சி ரீப்ளேஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பா விஜய் தான். விஜய்க்கான வாய்ப்புகள் தான் அதிகம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, ஆமா, நீங்க பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமே கிட்டத்தட்ட அவருடைய வாக்குகள் கடுமையா சரியுது. அதுக்கான கெயின் வந்து விஜய்க்கு தான் கிடைக்கும். நீங்க திமுக அதனாலதான் டேரிங்கா இருக்கிறார்.
ஆனா என்டிஏ அலையன்ஸ்ன்னு சொல்லப்படுது. என்டிஏ அலையன்ஸ்ன்னு சொல்லப்படுதே. இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பதினெட்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க.
இல்ல இல்ல நீங்க அதுல அதை வந்து நீங்க கண்டிப்பா இந்த முறை விஜய்க்கான வாய்ப்புகள் பிளஸ்ஸா இருக்கும். திமுக அதிமுகவுடைய வீழ்ச்சி தவெகவுடைய வளர்ச்சி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் தம்பி. அப்படிதான் இருக்கும்.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் உங்களுடைய அனாலிசிஸை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.